நீங்கள் ஒவ்வொரு முறையும் பல்வேறு கட்சிகளுக்கு வாக்களித்து ஐந்தாண்டு காலத்தை வீணடித்தது போதும். இந்த முறையும் அதே போல பல்வேறு கட்சிகளுக்கு வாக்களித்து மீண்டும் ஒரு ஐந்தாண்டு காலத்தை வீணடிக்கப் போகிறீர்களா, அல்லது இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான கட்சியாக எந்தவித ஆட்சி அதிகாரத்திலும் இல்லாத போது மக்களின் தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டும் மக்களுக்கு எதிரான செயல் திட்டங்களை இந்த அரசாங்கங்கள் மக்கள் மீது திணிக்கும் போது அதை எதிர்த்து மக்கள் விரோத திட்டங்களை செயல்படுத்த விடாமல் தடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரமே இல்லாமல் ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சிக்கு உங்கள் வாக்கா என்பதை சிந்தித்து உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு தாருங்கள் பெரியோர்களை என கேட்டு வந்திருக்கிறோம். நீங்க இந்த மாதிரி இதுவரைக்கும் எத்தனையோ அரசியல் கட்சிகளுக்கு வாக்களிச்சிருக்கீங்க. அதிலிருந்து மாறி ஏன் இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை நாங்க கேட்கிறோம்னா, நாம் தமிழர் கட்சி எந்தவித ஆட்சி அதிகாரமும் இல்லாத போது பல்வேறு பாசறைகளை வைத்து மற்ற கட்சிகளை உள்ளது போல பேருக்கு பாசறை வைத்துக் கொண்டு இல்லாமல் நாம் தமிழர் கட்சியில் குருதி கொடை பாசறை குருதி கொடை பாசறை தமிழகம் முழுக்க பல லட்சக்கணக்கான அலகுகள் ரத்தத்தை சாக கிடக்கும் தருவாயில் இருந்த பல்வேறு நபர்களை உயிர்ப்பிப்பதற்காக ரத்தங்களை வழங்கி கடந்த முறை முதலமைச்சராக இருந்த ஐயா எடப்பாடியார் அவர்களே நாம் தமிழர் கட்சியின் குருதி கொடை பாசறைக்கு சான்றிதழ் வழங்கியுள்ளார். ஆளுங்கட்சியே நாம் தமிழர் கட்சியின் பாசறையை பாராட்டும் அளவிற்கு நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போதே வேலை செய்து வந்து கொண்டிருக்கிறது. அதே போல ஒரு மரத்தை வெட்டினால் பத்து மரங்களை நட்ட வேண்டும் என்பது சட்டம். ஆனால் கடந்த பத்தாண்டுகளில் சாலையை விரிவாக்கம் பண்ணுகிறோம் என்ற பெயரில் இந்த ஆட்சியாளர்கள் வெட்டிய மரங்களுக்கு அளவே இல்லை. வெட்டிய மரத்திற்கு ஒரு மரம் கூட வைக்க துணிச்சல் இல்லை, துப்பில்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சியோ எந்தவித ஆட்சி அதிகாரத்திலும் இல்லாமல் பல்லாயிரக்கணக்கான பனை மரங்களை நட்டு வளர்த்தெடுத்து வருவதோடு அல்லாமல் பல்வேறு இடங்களில் மக்களுக்கு பலன் தரக்கூடிய பல வகை மரங்களை நட்டு பலனளிக்க வைத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை. அதே போல இந்திய அரசியல் வரலாற்றில் இந்திய அரசியல் வரலாற்றில் மட்டுமல்ல, உலக அரசியல் வரலாற்றிலேயே எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் இல்லாத வகையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள், இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் அக்கறையுள்ள ஒருவராகிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள், என் மக்கள் காலை முதல் மாலை வரை கஷ்டப்பட்டு சீரழிந்து சிரமப்பட்டு சம்பாதித்த பணத்தை நாள் கணக்கில், வார கணக்கில், மாத கணக்கில் சம்பாதித்த பணத்தை நொடி கணக்கில், நிமிட கணக்கில் லஞ்சம் என்ற பெயரில் இழந்து கொண்டும் ஏமாந்து கொண்டும் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து, இனிமேலும் என் மக்கள் நியாயமாக சம்பாதித்த பணத்தை லஞ்சமாக இழக்கக்கூடாது என்பதற்காக உலக அரசியல் வரலாற்றில் எந்த அரசியல் கட்சியிலும் இல்லாத வகையில் லஞ்ச ஒழிப்பு பிரிவு, கையொட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை என்ற ஒரு பிரிவை உருவாக்கி அதன் மூலமாக தமிழகம் முழுக்க இதுவரை பல லட்சக்கணக்கான பேர்களின் நியாயமான அரசு அலுவலக தேவைகளை ஒரு பைசா கூட லஞ்சம் தராமல் பெற்றுக் கொடுத்து வந்து கொண்டிருக்கிறது. தற்போது சில ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு அவர்கள் லஞ்சமாக இழந்த பணத்தை தமிழகம் முழுக்க இதுவரை சுமார் தொண்ணூத்தி ஏழு லட்சம் ரூபாய் லஞ்சமாக இழந்தவர்களுக்கு லஞ்சம் பெற்றவர்களிடமிருந்து திரும்ப பெற்றுக் கொடுத்து வந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நாம் தமிழர் கட்சி எவ்வித ஆட்சி அதிகாரத்திலும் இல்லாத போது செய்கின்ற வேலை. ஆனால் பல வேலைகள் அதிகாரத்தில் இருந்தால் மட்டுமே செய்ய முடியும். அது போன்ற வேலைகளை செய்வதற்காகத்தான் இந்த ஆட்சி அதிகாரத்தை இந்த ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு தாருங்கள் பெரியவர்களை என கேட்டு வந்திருக்கிறோம். உதாரணத்துக்கு புதிதாக குடும்பத்தை சொல்லக்கூடிய ரேஷன் கார்டு வாங்கணும்னா அதற்காக அரசு நிர்ணயித்துள்ள கட்டணம் வெறும் அறுபது ரூபாய் தான். ஆனா நீங்க ஆயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்காம, ஆயிரத்துல இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் லஞ்சம் கொடுக்காம நீங்க குடும்பத்தையும் சொல்லக்கூடிய ரேஷன் கார்டு வாங்கவே முடியாது. அதே போல ஆதார் அட்டை வாங்குவதற்கு வெறும் அறுபது ரூபாய் கட்டணம், அதுக்கும் அப்படித்தான் ஆயிரம்ல இருந்து ரெண்டாயிரம் லஞ்சம் கொடுக்கணும். பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், அதாவது பிறப்பு முதல் இறப்பு வரை நீங்கள் எந்த சான்றிதழ் வாங்க வேண்டும் என்றாலும் லஞ்சம் கொடுக்காமல் வாங்க முடியாது என்ற நிலைமைதான் இந்த ஆண்ட கட்சிகளும் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளும் தமிழகத்தில் நிர்ணயித்துள்ள விவரம்.
இந்த சாதி பிறப்பு சான்று இறப்பு சான்றுக்கான கட்டணம் வெறும் இருநூறு ரூபாய் தான். இந்த நாலு வருடத்துக்கு முன்னாடி வெறும் அஞ்சு ரூபாய் இருந்த பிறப்பு சான்று இறப்பு சான்று வாங்குவதற்கான கட்டணம். இந்த ஆட்சியாளர்கள் அதை இருநூறு ரூபாய் பண்ணிட்டு போயிட்டாங்க. அஞ்சு ரூபாய் இருக்கும்போது ஐநூறு ரூபாய் லஞ்சம் வாங்கினாங்க. இப்ப இருநூறு ரூபாய் இருக்கும்போது ரெண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்குறாங்க. இந்த மண்ணை ஆட்சி ஆண்ட ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திருட்டு திராவிட கட்சிகளும் ஒன்றியத்தில் ஆண்ட ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மோசடி தேசிய கட்சிகளும் இந்த மண்ணின் மக்களுக்கு செய்த மிகப்பெரிய சாதனை என்னவென்றால், வருடம் பல லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கக்கூடிய அரசு ஊழியர்களையே ஒரு வாழை மரம் எடுத்துட்டு போகக்கூடிய நம்ம பெரியப்பா சித்தப்பா மாதிரி தினசரி இந்த வெயில்ல வெம்பாடுபட்டு ஒரு ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய்க்கு சிரமப்பட்டு சீரழிஞ்சு சம்பாதிக்கிற என் சித்தப்பன் பெரியப்பா அண்ணன் தம்பி மாமன் மச்சன் கிட்ட இருநூறு ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பாதிக்கக்கூடிய நம்ம உறவு கிட்ட வருஷ பல லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய அரசு ஊழியர்களையே பிச்சை எடுக்க வச்சதுதான் இந்த திருட்டு திராவிட கட்சிகள், மோசடி தேசிய கட்சிகளின் சாதனை. இதை விட மிகப்பெரிய சாதனை என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அரசு ஊழியர்கள் வருடம் பல லட்சம் சம்பளம் வாங்குறான். ஆனா அந்த சம்பளம் பத்தலைன்னு வாரம் ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய, அதுவும் வாரம் ஆயிரம் ரூபாய் தொடர்ந்து கிடைக்காது. ரெண்டு நாளைக்கு வேலை இருக்கு, நாலு நாளைக்கு வேலை இருக்காது. அப்படிப்பட்ட இந்த விவசாயி கிட்ட நூறு இருநூறுக்கு தினமும் பாடுபடக்கூடிய விவசாயி கிட்ட நோகாம ஆயிரம் ரெண்டாயிரம் லஞ்ச பிச்சை எடுக்கும் இந்த அரசு ஊழியர்களை உருவாக்குறது தான் இந்த மோசடி கட்சிகளின் மிகப்பெரிய சாதனை. இப்போ நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போது வெறும் அறுபது ரூபாய் கட்டணத்துல குடும்பத்தை இதுவரை லட்சக்கணக்கான பேர்களுக்கு வாங்கி கொடுத்துக்கிறோம். அறுபது ரூபாய் கட்டணத்துல ஆதார் அட்டை பலாயிரக்கணக்கான பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கிறோம். ஓட்டுநர் உரிமம் ஓட்டுநர் உரிமம் இப்ப வெறும் இரண்டு சக்கரத்துக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபா, இரண்டு சக்கரம் நான்கு சக்கரம் ரெண்டு சேர்த்து எடுக்கணும்னா ஆயிரத்தி நானூத்தி எண்பது ரூபா தான் கட்டணும். ஆனா நீங்க ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரம் வரைக்கும் லஞ்சம் கொடுக்காம வாங்கவே முடியாது. ஆனா நாங்க அந்த மாதிரி வந்து அரசு நிர்ணயித்த கட்டணத்துல இது வரைக்கும் சுமார் இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு மேல ஓட்டுநர் உரிமம் வாங்கி கொடுத்துக்கிறோம். இந்த மாதிரி இந்த அரசு நலத்திட்டங்களை எல்லாம் நாம் தமிழர் கட்சி எந்தவித ஆட்சி அதிகாரத்திலும் இல்லாத போதே செஞ்சிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய ஐயா மாண்புமிகு முதலமைச்சர் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன தெரியுமா? அறுபது வருஷமா ஆட்சி ஆண்டுட்டாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி ஒரு நாள் கூட ஆட்சி அதிகாரத்துக்கு வராத போது செய்யக்கூடிய இந்த அரசு அலுவலக தேவைகளை லஞ்சம் தராமல் செய்யக்கூடிய இந்த தேவைகளை நான் முதல்வர் திட்டத்தின் மூலம் இப்போ இந்த ஒரு ஆறு மாதமாக ஆளுங்கட்சி செய்கிறது. ஆனாலும் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இல்லாமல் லஞ்சம் தராமல் செய்யக்கூடிய இந்த சேவைகளை ஆளுங்கட்சி லஞ்சம் வாங்கிக் கொண்டுதான் அந்த அரசு ஊழியர்கள் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களுக்கு மீண்டும் வாக்களித்து மீண்டும் உங்களுக்கு ஐந்தாண்டு காலத்தை வீணடிக்காமல் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னம், நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னத்திற்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை இந்த திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் அக்கா பாக்கி சீதாலட்சுமி அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னத்திற்கு பெருவாரியான வாக்குகளை வழங்கி தமிழகத்திலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற வேட்பாளராக நமது அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டுமாறு உங்களை எல்லாம் அன்போடு வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.